நேற்று அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களுடைய வேட்பு மனுக்களை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்தார்கள். நேற்றைய வேட்பு மனு சமர்ப்பிப்பதற்கான நிகழ்வின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சஜித் பிரேமதாச கைகுலுக்குவதை மறுத்த விடயம்தான் எல்லா இடங்களிலும் தீயாக பரவிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரம் அனுரகுமார திசாநாயக்க நாமல் ராஜபக்சவுக்கு கை கொடுத்த விடயமும் சமூக வலைத்தளங்களிலே பேசு பொருளாக மாறியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. சஜித் செய்தது சரிதான் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் ஒரு சிலர் கூறுகின்ற போது சஜித் செய்தது பிழை என்று இன்னும் சிலர் கூறி வருகின்றனர். அனுரவின் பணிவும் சஜித்தின் ஆணவமும் பொய்த்து போய்விட்டது என்று இன்னும் சிலர் பேசிக்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கை குலுக்குவதற்கு மறுத்த இந்த விடயமும் அதே நாளில் நடந்த அனுரகுமார திசாநாயக்க நாமல் ராஜபக்சவுக்கு கை குலுக்கிய இந்த இரண்டு விடயங்களை பார்க்கின்ற போது அண்மையில் டொனால்ட் ட்ரம்புக்கும் ஜோ பைடனுக்கும் இடையிலான ஒரு நேரடி விவாதம் இடம்பெற்றது. இந்த விவாதத்தின் போது டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய மரபை மறுத்து ஜோ பைடனுக்கு கை குலுக்குவதை மறுத்தார். இதை பார்க்கின்ற போது தெற்காசியாவினுடைய அரசியல் காற்று என்பது மேற்கத்திய நாடுகளிலும் பரவி இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே நேரம் மேற்கத்திய நாடுகளிலும் இருந்த, குறிப்பாக அமெரிக்காவில் இருந்த அரசியல் கலாச்சாரம் என்பது இப்போது தெற்காசிய நாட்டிலும் வந்துவிட்டதா என்றும் அனுர நாமல் கைகுலுக்குவதை பார்க்கின்ற போது தெரிகிறது. ஏனென்றால் அனுர எல்லா மேடைகளிலுமே நாமலுக்கு எதிராக கடுமையாக பேசி வந்திருக்கிறார். ஆனால் அதே அனுர நாமலுக்கு கை கொடுத்த இந்த விடயமும் கூட மேற்கத்திய அரசியல் கலாச்சாரம் என்பது இங்கே வந்துவிட்டதா என்கின்ற இன்னும் ஒரு கேள்வியும் இருக்கிறது. இந்த இரண்டு சம்பவங்களும் ஒன்றுக்கொன்று முரண்பாடான சம்பவங்களாகவே இருக்கிறது. எப்படி இருந்தாலும் கை குலுக்கினாலும் கையை கோர்த்து வணக்கம் சொன்னாலும் இரண்டும் பிழை இல்லை என்றே சொல்ல முடியும். வசியம் செய்த எண்ணெய்களை அவர்கள் தடவி விடுவார்கள் என்ற பயத்தின் காரணமாக சிலர் கை குலுக்குவதற்கு பயப்படுகின்ற விடயங்களும் இருக்கிறது. இவையும் இலங்கையினுடைய அரசியலிலே நடக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இவற்றை பற்றி சமூக ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நேற்று இன்னும் ஒரு விடயத்தை பற்றியும் ஏராளமானவர்கள் பேசிக்கொண்டதை காணக்கூடியதாக இருந்தது. அதுதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய சின்னம் எதுவாக இருக்க போகிறது என்கின்ற அந்த கேள்விதான் நேற்றும் பேசப்பட்டு வந்தது. குறிப்பாக சொல்ல போனால் ரணிலுடைய சின்னம் எதுவாக இருக்கும் என்று பெரும்பாலானவர்கள் ஆர்வமாக காத்து கொண்டிருந்தனர். ஏற்கனவே ரணிலுடைய சின்னம் இதயமாக இருக்கும் என்று பேசப்பட்டாலும் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட வர்த்தமானியில் இதயம் என்கின்ற சின்னம் இல்லாததன் காரணமாக இந்த ஆர்வம் என்பது இன்னும் மக்களுக்கு அதிகரித்தது என்றே சொல்லலாம். எனினும் வேட்பு மனுக்கள் எல்லாம் சமர்ப்பித்த பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியில் வருகின்ற போது டம்மி ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய ஸ்ரீபால அமரசிங்க என்பவர் ஜனாதிபதி ரணிலிடம் ஓடோடி வந்து கொஞ்சம் இருந்துவிட்டு போங்கள், உங்களுடைய சின்னம் எது என்பதை அறிந்து அதன் பிறகு செல்லுங்கள் என்று அவர் ஜனாதிபதி ரணிலிடம் சொல்லி இருக்கிறாராம். அப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எனக்கு எந்த சின்னம் வந்தாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை என்று அந்த இடத்திலே பதிலளித்திருக்கிறாராம். அதன் பிறகு வஜிர அபேவர்தன ஜனாதிபதி ரணிலுக்கு கேஸ் சிலிண்டர் இருந்த அந்த பேப்பரை காட்டியிருக்கிறார். அப்போது அந்த சின்னத்தை பார்த்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த இடத்திலே சிரித்துவிட்டு சென்றிருக்கிறாராம். எனினும் நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய வேட்பு மனுவை சமர்ப்பிப்பதற்காக தேர்தல் அலுவலகத்திலிருந்து வெளியேறியதும் ஜனாதிபதியினுடைய தேர்தல் பிரச்சார அலுவலகம் M2M அலுவலகம் ஊடகங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறது. கேஸ் சிலிண்டர் போட்ட ஒரு செய்தியை ஊடகங்களுக்கு அனுப்பியிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்த கதைகள் எல்லாம் இப்படி போய்கொண்டிருக்கின்ற வேளையிலே ஜனாதிபதி தேர்தலுக்கு வருகிறேன் என்று சொன்ன தம்பிக்க பெரேரா அதன் பிறகு மறைவாக இருந்தார். இப்போது மீண்டும் தம்பிக்க பெரேரா வெளிச்சத்துக்கு வந்திருப்பதாகவே தெரிகிறது. நாங்கள் கேள்விப்படுவது போல தம்பிக்க பெரேராவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பு நடந்திருக்கிறதாம். இவர்கள் இருவரும் மிக நீண்ட நேரமாக கலந்துரையாடியதாக கேள்விப்படுகிறோம். இவர்கள் என்ன பேசினார்கள் என்பது குறித்தான தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. ஆனால் தம்பிக்க பெரேரா திரும்பவும் அரசியலில் ஈடுபடாமல் அவருடைய டிபி எஜுகேஷன் வேலை திட்டங்களை தொடர்ந்தும் கொண்டு செல்வது அவர் திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. அதே நேரம் தம்பிக்கவினுடைய டிபி எஜுகேஷன் ஊடாக நாமலுக்கான ஆதரவை நாமல் பெறுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பதான ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. எப்படியோ இம்முறை ஜனாதிபதி தேர்தல் என்பது எல்லாவற்றையும் விட ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாகவே இருக்க போகிறது. குறிப்பாக ரணில், சஜித், அனுர, நாமல் ஆகியோருடைய அரசியல் எதிர்காலம் இந்த வாக்கெடுப்பின் போதுதான் தீர்மானிக்கப்பட போகிறது. குறிப்பாக ராஜபக்சாக்களுடைய அரசியலுக்கும் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு தீர்க்கமான ஒரு தேர்தலாகவே இருக்க போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை.